ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாக்கியலட்சுமி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீரியல்லையே கோபி ரொம்பவே எமோஷனலாக ஈஸ்வரி கிட்ட பேசுறதுனால ஈஸ்வரியும் கோபி கூட சேர்ந்து பாக்கியா விட்டு விட்டு வெளியே வரதுக்கு சம்மதம் தெரிவிச்சிடுறாங்க. அதனால கோபி ரொம்பவே சந்தோஷமா இருக்க, அது மாதிரியே ஈஸ்வரியை வச்சு எப்படியோ தன்னை அவமானப்படுத்தின பாக்கியாவை பழி வாங்கிட்டோம்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சு பார்த்துட்டு ஒரு வழியா வீட்டை விட்டு கிளம்புறேன்னு சொல்லிட்டு பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு ஈஸ்வரியையுமே தான் கூட கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே சொல்றாங்க. அப்ப இதை பார்த்துட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம ஈஸ்வரி மேல இருக்க பாசத்தை அவங்க ஒவ்வொருத்தரா வெளிப்படுத்தி தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு போயிடாதீங்கன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கிட்ட ரொம்பவே கெஞ்சிட்டு இருக்காங்க. அப்ப இவங்க எல்லாருமே தன்னை இந்த வீட்டுல இருக்க சொன்னாலும் தான் கண்டிப்பா கோபி கூட போயே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு வருத்தத்தோட ஈஸ்வரி கோபி கூட சேர்ந்து அந்த வீட்டை விட்டு வெளியே போகும்போது தாத்தா ஈஸ்வரி கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம அப்படியே அமைதியா உட்காந்துருக்காங்க. அப்ப இதனால ஈஸ்வரி இன்னுமே கொஞ்சம் சோகமா வீட்டை விட்டு வெளியே போறாங்க. ஆனா அப்போ வெளியே போயிருந்த பாக்கியா கரெக்டா வந்து வாசல்ல வந்து நிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி ஈஸ்வரி கோபி கூட வெளியே போறாங்கன்னு சொல்லிட்டு கோபி மூலியமா தெரிஞ்சுக்கிட்ட பாக்கியாவோ ரொம்பவே ஷாக் ஆகி போய் ஈஸ்வரியை பார்த்துக்கிட்டே நிக்கிறாங்க. அப்ப இதை கவனிச்ச கோபியும், நீ கெஞ்சியே ஆகணும், நீ எங்க அம்மா கிட்ட வெளியே போகாதீங்க போகாதீங்கன்னு சொல்லிட்டு கண்ணை விட்டு கதறத நான் பார்த்து ரசிக்கணும்னு சொல்லிட்டு மைண்டுக்குள்ள ரொம்பவே கில்ட்டியா யோசிச்சுட்டு இருக்க. ஆனா பாக்கியாவோ வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக் கொடுக்கற மாதிரி ஈஸ்வரி போற பாதையில இருந்து விலகி அவங்கள கோபி கூட நீங்க தாராளமா போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சொல்லாம சொல்ற மாதிரி நின்னுட்டு இருக்காங்க. அப்ப இதை பார்த்த ஈஸ்வரியும் இதுக்கு முன்னாடி பாக்கியா தன்னை தடுப்பாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷனலாவும் பாசமாவும் பாக்கியாவை பார்த்துட்டு இருக்கா. ஆனா பாக்கியாவோ அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி அந்த வீட்டை விட்டு அவங்களையே வெளியே போக சொல்ற அளவுக்கு அவங்க இப்படி நின்னுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பாத்துக்கிட்டு பாக்கியா மேல ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் அந்த கோவத்தை வெளியே காட்டிக்காம ரொம்பவே கோவமா பாக்கியாவை முறைச்சுக்கிட்டே அங்கிருந்து வெளியே போக பாக்குறாங்க. ஆனாலும் வாசலை தாண்டி கொஞ்ச தூரம் போன ஈஸ்வரிக்கோ பாக்கியா கிட்ட இந்த கேள்வியை கேட்காம நம்ம போகவே கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களோட மனசுக்குள்ள இருக்கிறத பாக்கியா கிட்ட கொட்ட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க அப்படியே வாசல்ல செல்ல மாதிரி நின்னுட்டு இருக்க பாக்கியாவை பார்த்து ரொம்பவே கோவமா, அப்ப நான் இவ்வளோ நாளா நானும் என் பையன் கூட சேர்ந்து வெளியே போகணும் தான் நீ ஆசைப்பட்டுட்டு இருந்தியா, அதனாலதான் என்ன இப்போ போகாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட பேசாம என்ன போங்கன்னு சொல்ற மாதிரி பாத்துட்டு இருக்கியான்னு சொல்லிட்டு கேட்க, அப்ப பாக்கியாவோ ஈஸ்வரியோட கோவத்தை பார்த்துட்டு ரொம்பவே எமோஷனலா அவங்க கிட்ட பேசுறதுக்காக போக, ஆனா அதுக்கு முன்னாடியே உள்ள நடுவுல புந்த கோபியோ, அம்மா என்னை விட உங்க மேல அதிகமான பாசம் இந்த குடும்பத்துல யாருக்குமே கிடையாது, அது மட்டும் இல்லாம இவங்க எல்லாரும் பேருக்கு தான் உங்களை இந்த வீட்டுல இருக்க சொல்லி சொல்றாங்க. ஆனா இந்த பாக்கியாவை பாத்தீங்களா, பேருக்கு கூட அவ உங்களை போக வேண்டாம்னு சொல்லிட்டு தடுக்கவே இல்லை. ஏன்னா அவளுக்கு உங்களை இந்த வீட்டுல இருக்க சொல்ல கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது. நீங்களா எப்ப போவீங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தப்ப நீங்களே இப்ப போறேன்னு சொல்லி சொல்லும் போது இதுதான் நல்லதுன்னு சொல்லிட்டு உங்களையே பாத்துட்டு இருக்கா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை பத்தி ரொம்பவே கோவமாவும் கேவலமாவும் பேச, அப்ப இதை கேட்ட ஈஸ்வரியோ பாக்கியா கிட்ட, அப்பனா இதுக்கு முன்னாடி நீ என் மேல காட்டின அன்புலாம் பொய்யா, இவ்வளவு நாளா நீ என்கிட்ட நாடகம் தான் ஆடிட்டு இருந்தியான்ற மாதிரியே பாக்கியாவை பாத்துட்டு இருக்க. ஆனா பாக்கியாவோ இந்த வீட்டுல இருக்கிறது வேணான்ற முடிவும் அத்தையோடது, அத்தை என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதை நான் முழுசா மதிக்கிறேன். ஒருவேளை அவங்களுக்கு இந்த வீட்டுல என் கூட இருக்க விருப்பம் இல்லைன்னா கண்டிப்பா அவங்களோட பையன் கூட தான் வாழணும்னு ஆசைப்படுறாங்களா, நான் அதை தடுக்கவே மாட்டேன். அவங்களோட சந்தோஷம் எங்க இருக்கோ அவங்க அங்கேயே இருக்கட்டும், அதுதான் அவங்களுக்கு நிம்மதி தருதுன்னா நான் எதுக்காக அவங்களோட நிம்மதியை கெடுக்கணும்னு சொல்லிட்டு உடனடியா அவங்க வேற எதுவுமே பேசாம வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. அப்ப இதை பார்த்த வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே பாக்கியா எதுக்காக இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஈஸ்வரி மேல இருக்க அன்பாலதான் பாக்கியா இதை பண்றாங்க. அது மட்டும் இல்லாம ஈஸ்வரிக்கே அவங்களோட பையன் தான் முக்கியமா போயிட்டாங்க. இங்க நம்ம கூட இருக்க அவங்களுக்கு விருப்பம் இல்லை, அதனாலதான் அவங்க இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு உடனடியா வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே கூட பாக்கியாவோட சேர்ந்து உள்ள கிளம்பி போயிடுறாங்க. அப்ப இதை பார்த்த ஈஸ்வரியும் இப்படி ஒரே நிமிஷத்துல நம்மளோட குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே நம்மளோட இந்த முடிவை இப்படி ஏத்துக்கிட்டாங்களே, அப்பனா நிஜமாவே இவங்களும் நம்ம மேல உண்மையான அன்பு வைக்கலையான்னு சொல்லிட்டு ரொம்பவே முட்டாள்தனமா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவங்க பாக்கியா சொல்ல வந்ததை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே இல்லைன்றதை அவங்களோட யோசனையில இருந்தே புரிய வருது. ஆனா இத சாதகமா பயன்படுத்திக்கணும்னு நினைச்ச கோபியோ பாத்தீங்களாமா, அந்த பாக்கியா வந்ததுக்கு அப்புறமும் குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே பாக்கியா பின்னாடியே போயிட்டாங்க, உங்களை கொஞ்சம் கூட யாருமே மதிக்கல, இவ்வளவு நேரம் உங்களை போகாதீங்க போகாதீங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தவங்களும் இப்போ பாக்கியாவோட முடிவை கேட்டதுக்கு அப்புறமா உங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம உள்ள போயிட்டாங்க. இதுல இருந்தே என்ன தெரியுது, இந்த வீட்டுல உங்களை விட அதிகமா இந்த பாக்கியாக்கு தான் அதிக மவுஸ் இருக்கு, அதனாலதான் அவங்க எல்லாருமே அப்படி நடந்துக்கிறாங்க, இதுக்கப்புறமும் நீங்க இந்த வீட்டுல தான் இருந்தாகணுமா என்ன அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப கோபி இப்படி சொன்னதை கேட்ட ஈஸ்வரியோ எமோஷனல் ஆகி கண் கலங்க. அப்ப கோபியோ ஈஸ்வரியோட கண்ணீரை தொடச்சு விட்டுட்டு நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் எனக்கு எல்லாத்தையும் விடையுமே ரொம்பவே முக்கியம், அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா பாருங்க நான் உங்களை ஒரு மகாராணி மாதிரி பாத்துக்கிறேன், இவங்க எல்லாருமே நான் உங்களை எப்படி பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பாத்துட்டு ரொம்பவே பொறாமப்பட போறாங்க, வாங்க என் கூட இப்பவே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா ஈஸ்வரியை கூட்டிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இப்படி கோபி சொன்னதை கேட்ட ராதிகாவோ செம்ம கடுப்பாகுறாங்க கோபி மேல. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு என்ன, அவங்க அம்மா தான் முக்கியமா, அப்ப நான் யாரு அவங்களுக்குன்னு சொல்லிட்டு யோசிக்கவே ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் அவங்க மனசுக்குள்ளேயே இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு இப்ப எதுவும் பேச வேண்டாம், நம்ம வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா இந்த கோபியை ஒரு வழி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அவங்க கூடயே சேர்ந்து அவங்களோட அம்மா வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. ஆனா இந்த பக்கமா வீட்டுக்குள்ள வந்த பாக்கியாவோ ஈஸ்வரி இந்த மாதிரி போன விஷயத்தை பத்தி யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே மனசுடைஞ்சு போய் உட்காந்துருக்கா. அப்ப இதை பார்த்த தாத்தாவோ பாக்கியா கிட்ட, ஏம்மா நீ போக வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட சொல்லாததுக்கான காரணம் எனக்கு புரியுது, அவ சரியா புரிஞ்சுக்கலனா அதுக்காக நீ எதுக்காக கவலை பண்ணும், அவ எப்பவுமே அப்படிதாம்மா, அவ எதையுமே சரியா ஃபர்ஸ்ட் டைம்லயே புரிஞ்சுக்க மாட்டா, போக போகதான் அவ நம்ம வீட்டோட அருமையை புரிஞ்சுப்பா, அது மட்டும் இல்லாம அந்த வீட்டுல அவ அவமானப்பட்டுட்டு நம்மளோட வீட்டோட அருமையையும் உன்னோட அருமையையும் புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் இந்த வீட்டுக்கு அவ திரும்பி வரதா போறா, நீ எதுக்கும் கவலைப்படாம இருமா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே பாக்கியாவோ, இல்ல நான் அத்தையை நல்லா தானே பாத்துக்கிட்டேன், ஆனா ஏன் அவங்களுக்கு அவங்களோட பையனை விட நான் முக்கியம் இல்லைன்னு தோணுது, அவங்க பையன் எந்த தப்பு பண்ணாலும் அவங்க அவங்க கூடயே நிற்கும் போது எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு, ஆனாலும் அது ஒரு தாய் பாசம்னு சொல்லிட்டு நான் அமைதியா இருந்தாலும் என்னோட மனசு அதை ஒத்துக்கல, ஏன்னா அவங்க கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம யாரோட மனசையுமே புரிஞ்சுக்காம இப்ப வரைக்கும் எல்லாரையுமே கஷ்டப்படுத்திட்டு தான் இருக்காங்க. ஆனா அது அத்தைக்கு எப்பதான் புரிய போகுதுன்னு தெரியல, அதனாலதான் அத்தையை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு, அதுக்கும் மேல அவங்க எப்பதான் கோபிக்கு பதிலா என் பக்கம் வந்து நிக்க போறாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு வருத்தத்தோட சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்ப இதை பார்த்தா தாத்தாவும் இன்னும் கொஞ்ச நாள்ல கண்டிப்பா ஈஸ்வரி உன்னோட அருமைய நான் சொன்ன மாதிரியே கூடிய சீக்கிரம் புரிஞ்சுக்க போறா, ஏன் இன்னைக்கே அவளுக்கு உன்னோட அருமை புரிஞ்சாலும் புரிஞ்சிடும், ஏன்னா அந்த வீட்டுல கண்டிப்பா அவளுக்கு சரியான மதிப்பு மரியாதையும் கிடைக்க வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த பக்கம் அதே மாதிரி ராதிகாவும் கோபியும் மட்டும் வருவாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுல அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த கமலா பாட்டியோ அவங்க ரெண்டு பேரும் கூடயும் சேர்ந்து ஈஸ்வரியும் வரதை பார்த்துட்டு செம்மையா ஷாக் ஆகுறாங்க. ஆனா ஈஸ்வரியோ தன்னோட பையன் தான் கூட இருக்கிற நம்பிக்கையில ரொம்பவே கெத்தா வந்து உள்ள வந்து நிக்கிறாங்க. அப்போ இதை பார்த்த கமலா பாட்டியோ கோபி கிட்ட, என்ன மாப்பிள்ள உங்களை விடுறதுக்கு உங்க அம்மாவே வந்திருக்காங்க போல அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே கோபியோ, இல்ல அத்தை, இதுக்கப்புறமா எங்க அம்மா என் கூட இந்த வீட்டுல தான் இருக்க போறாங்க, நம்ம எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமா இந்த வீட்லயே வாழலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இதை கேட்டுட்டு செம்மையா ஷாக்கான கமலா பாட்டியோ பக்கத்துல இருந்த ராதிகாவை பார்க்க ராதிகாவோ செம்ம ஆத்திரத்தோட அவங்களோட பெட்டி படுக்கை எல்லாத்தையுமே எடுத்துட்டு அவங்களோட ரூம்க்கு போறாங்க. அப்ப இதை பார்த்த கமலாவும் உடனடியா ராதிகா பின்னாடியே அவங்களோட ரூம்க்கு போறாங்க. அப்ப இதை கவனிச்ச ஈஸ்வரியும் என்ன வந்தவங்கள வாங்கன்னு ஒரு வார்த்தை கூட பேசாம அவ பாட்டுக்கு அவளோட பொண்ணு பின்னாடியே போயிட்டாலே இதெல்லாம் கொஞ்சம் கூட எனக்கு நல்லா படல அப்படின்னு சொல்லிட்டு வந்த உடனேயே அவங்களோட பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ண கோபியோ உடனடியா அவங்க அம்மாவை சமாதானப்படுத்தணுன்ற காரணத்துக்காக இல்லம்மா ராதிகாவுக்கு ஏதாவது உடம்பு முடியாம இருக்கும், அதனால தான் உடனடியே பின்னாடி போய் பார்க்கணும்னு அவங்க பின்னாடியே போறாங்க. அதெல்லாம் வேற ஒண்ணும் இல்லை, வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு பாருங்க அவங்க உங்களுக்கு ராஜ விருந்தே தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியை உள்ள கூட்டிட்டு போயிட்டு அவங்களுக்கு இவங்க தண்ணி ஜூஸ் எல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. ஆனா இந்த பக்கம் ரூமுக்கு போன கமலாவோ ரொம்பவே கோவமா உட்கார்ந்துருக்க ராதிகா கிட்ட, என்ன ராதிகா இதெல்லாம், ஈஸ்வரியும் இங்க வந்திருக்கா, இதெல்லாம் கொஞ்சம் கூட எனக்கு சரிப்பட்டு வரல, எதுக்காக உன் புருஷன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான், அவனுக்கெல்லாம் உன்னால எதுவும் சொல்லி புரிய வைக்க முடியாதா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ராதிகாவும் நான் சொல்லியா அந்த மனுஷன் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, நான் சொன்னா அவங்க எங்க கேக்குறாங்க, அவங்களுக்கு அவங்க அம்மாவை அவங்க கூட கூட்டிட்டு வந்தே தீரணுமா, அதனால இந்த மாதிரி அடம் பிடிச்சு கூட்டிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நான் ஏற்கனவே செம்ம டென்ஷனா இருக்கேன், முதல்ல அந்த மனுஷன் கிட்ட பேசி இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொண்டு வந்தே ஆகணும், அது மட்டும் இல்லாம எனக்கு ரொம்பவே டயர்டா இருக்கு, எனக்கு ஒரே ஒரு ஜூஸ் மட்டும் போட்டு தரீங்களா, நம்ம மற்ற விஷயத்தெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம், நீங்க போயிட்டு முதல்ல அந்த மனுஷனை உள்ள வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கோபியை ரூமுக்கு வர சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி கமலாவும் வெளியே போயிட்டு அவங்களோட அம்மா கிட்ட பேசிட்டு இருக்க கோபி கிட்ட ராதிகா உங்ககிட்ட ஏதோ பேசணுமா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே கோபியும் ஈஸ்வரி கிட்ட அம்மா நீங்க கொஞ்ச நேரம் இங்க உட்காந்துருங்க, ராதிகாக்கு என்ன விஷயம்னு சொல்லிட்டு நான் கேட்டுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே ஐயோ இப்ப இவ எந்த பிரச்சனைய என்கிட்ட சொல்லி சண்டை போட போறான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு பயத்தோட ராதிகாவை பாக்கிறதுக்காக அங்க போறாங்க. ஆனா இந்த பக்கம் கமலா பாட்டியோ ஈஸ்வரியை கொஞ்சம் கூட கண்டுக்காம ராதிகா கேட்ட ஜூஸை போட்டுட்டு உடனடியா அதை எடுத்துட்டு அவங்களோட ரூமுக்கு கொடுக்கறதுக்காக போறாங்க. ஆனா இதை பார்த்த ஈஸ்வரியோ ரொம்பவே கோவமா கமலா கிட்ட உங்களுக்கு எல்லாம் வீட்டுக்கு வந்தவங்களை எப்படி கவனிக்கணும்னு கொஞ்சம் கூட தெரியவே தெரியாதா என்ன, நான் இங்க வந்து உட்காந்துருக்கேன், நீங்க யாருக்காக அங்க ஜூஸ் எடுத்துட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே கமலாவோ வீட்டுக்கு வந்த கெஸ்ட்னா கொஞ்ச நாள் இருந்துட்டு கொஞ்ச நாள் போவாங்க, இப்படி ஒரே அடியா தங்கறதுக்காக வரமாட்டாங்க, அது மட்டும் இல்லாம நான் என் பொண்ணுக்காக ஜூஸ் எடுத்துட்டு போறேன், நீங்க எங்கேயே தங்குறதுக்கு தானே வந்திருக்கீங்க, அப்படி உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நீங்களே போய் ஜூஸ் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா அவங்க மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிட்டு அங்க இருந்து ஜூஸ் எடுத்துட்டு ராதிகா கிட்ட கொடுக்கறதுக்காக அங்க போறாங்க. அப்போ இப்படி கமலா தாங்கிட்ட அவமானப்படுத்துற மாதிரி பேசுனதை பொறுத்துக்கவே முடியாத ஈஸ்வரி ரொம்ப கோவமா இந்த விஷயத்த உடனடியா கோபி கிட்ட சொல்லி செம்ம பெரிய பிரச்சனை பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு கமலா பின்னாடியே போறாங்க. ஆனா இப்படி இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட தெரிஞ்சுக்காத கோபியோ ராதிகா ரொம்பவே கோவமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட சமாதானப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனா ராதிகாவோ உங்களுக்கு உங்க அம்மா தானே முக்கியம், நாளா முக்கியம் இல்ல, நான் மட்டும் தான் உங்களை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேனே தவிர நீங்க என்ன பத்தி கொஞ்சம் கூட யோசிக்கிற மாதிரியே தெரியல, என்னமோ சொல்றீங்க உங்க அம்மா கிட்ட, உங்க அம்மாவை மகாராணி மாதிரி பாத்துப்பேன்னு, அப்ப என்ன எப்படி பாத்துப்பீங்க, வேலைக்காரி மாதிரியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கோவமா திட்ட உடனே கோபியோ ராதிகாவை சமாதானப்படுத்துறதுக்காக ஐயோ அதெல்லாம் நான் அம்மா கிட்ட சும்மா அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக சொன்னேன், நான் அப்படி எல்லாம் பேசினாதானே அம்மா என் கூட வருவாங்க, அது மட்டும் இல்லாம என்னை பொறுத்த வரைக்கும் நீ தான் என்னோட மகாராணி அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவை கொஞ்சிற மாதிரி போக, ஆனா ராதிகாவோ அப்படி உங்க அம்மா நம்ம கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்தா உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, அவங்க அங்கேயே இருந்துட்டு போட்டுமே, வேணும்னா அப்பப்போ போயிட்டு உங்க அம்மாவை பார்த்துட்டு வாங்க, இப்படி எதுக்காக தேவையில்லாம கெஞ்சி கூத்தாடி உங்க கூடயே இருக்க வைக்கணுன்றதுக்காக ஐஸ்லாம் வச்சு அவங்களை இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அப்படின்னா உங்களால உங்க அம்மா இல்லாம இருக்க முடியல, நான் இல்லாம கூட இருந்துருவீங்க என்ன அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட கோபியுமே ராதிகாவை சமாதானப்படுத்துன்ற காரணத்துக்காகவே அவங்க கிட்ட எனக்கு எங்க அம்மா மேல இருக்க பாசத்தை விட உன் மேல இருக்க பாசம் தான் அதிகம், அது மட்டும் இல்லாம நான் அந்த பாக்கியா என்ன அவமானப்படுத்திட்டால, அதனால தான் அவளை பழி வாங்கணுன்றதுக்காக தான் எங்க அம்மாவை இங்க கூட்டிட்டு வந்தேன். அது மட்டும் இல்லாம எங்க அம்மா ஒரு வேளை இங்க இருந்தாங்கன்னு வச்சுக்குவேன், உனக்கும் அவங்க உதவியா இருப்பாங்க. நீ இப்ப என்னமோ கொஞ்சம் கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு இருக்க, இன்னும் கொஞ்சம் நாள் ஆக ஆக உன்னால சரியா வேலை செய்ய முடியாது இல்ல. அது மட்டும் இல்லாம உங்க அம்மாவையே நிறைய வேலை வாங்குறதும் சரிப்பட்டு வராது. அதனாலதான் எங்க அம்மாவும் உன் கூட இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஒத்தாசையா இருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ராதிகாவும், அப்பனா உங்க அம்மாவை நீங்க எனக்காக தான் இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க, அது மட்டும் இல்லாம அந்த பாக்கியாவை பழி வாங்கணுன்றதுக்காகவும் இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க, வேற எந்த காரணமும் இல்லைன்னு என்கிட்ட சொல்ல வரீங்க அதானே, இதை நான் நம்பணுமா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட கோபியோ, ராதிகாவை நம்ப வைக்கிறதுக்காக நான் வேணா உன் மேல சத்தியம் பண்ணட்டுமா, வேற எந்த காரணமும் கிடையாது, எங்க அம்மா அந்த வீட்டுல இல்லைன்னா கண்டிப்பா பாக்கியா கஷ்டப்படுவா, அதனாலதான் அவளை கஷ்டப்படுத்தணுன்றதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சொல்லிட்டு திடீர்னு திரும்பி பார்த்தா அங்க கையில ஜூஸோட கமலாவும் அவங்களுக்கு பின்னாடி ரொம்பவே கோவமா ஈஸ்வரியும் நின்னுட்டு இருக்காங்க. அப்ப இதை பார்த்துட்டு செம்மையா ஷாக்கான கோபியோ அவங்க அம்மாவை ரொம்பவே பயத்தோட பார்த்துட்டு இருக்கா. ஆனா ரொம்பவே கோவமா நின்னுட்டு இருக்க ஈஸ்வரியை பார்த்துட்டு ரொம்பவே நக்கலா கமலா, அப்பனா நீ இந்த வீட்டுல வேலை செய்யறதுக்காக தான் வந்திருக்கீங்க அதானே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஈஸ்வரி ரொம்பவே எமோஷனலா கோபிக்கிட்ட, உண்மையாவே என் மேல உனக்கு பாசம் இருக்குன்னு நினைச்சேன், ஆனா நீ உன்னோட பொண்டாட்டிக்காக என்ன இங்க வேலைக்காரியா கூட்டிட்டு வந்திருக்கேன்னு சொல்லாம சொல்ற. அது மட்டும் இல்லாம அந்த பாக்கியாவை அவமானப்படுத்தணுன்றதுக்காக என்ன இப்படி கஷ்டப்படுத்திட்டு இல்ல, உன்னை நான் எப்படி நம்பி வந்தேன், என்ன இப்படி ஏமாத்தா உனக்கு எப்படிடா மனசு வந்துச்சுன்னு சொல்லிட்டு கண் கலங்கி பேச, ஆனா கோபியா அம்மா நான் ஈஸ்வரியை சமாதானப்படுத்த தான் இப்படி ஒரு பொய் சொன்னே தவிர நிஜமாவே நான் உங்க மேல இருக்க அன்பாலதாமா உங்களை என் கூடயே வச்சுக்கணும்னு நினைச்சு உங்களை என் கூட கூட்டிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு ஈஸ்வரியை சமாதானப்படுத்த ட்ரை பண்றாங்க. ஆனா ஈஸ்வரியோ ரொம்பவே கோவமா கோபி கிட்ட, சீ போது நிறுத்திட்டா, இதுக்கப்புறமா என்கிட்ட நாடகம் ஆடாத, இதுக்கப்புறமா நான் கண்டிப்பா உன் கூட இருக்கவே மாட்டேன், நான் எனக்கு எங்க மதிப்பும் மரியாதையும் தராங்களோ அங்க போய்க்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா அங்கிருந்து வெளியே போக பாக்குறாங்க. ஆனா இதை பார்த்த கோபியோ ரொம்பவே பதறி போய் ஈஸ்வரியை எப்படி தடுக்கிறதுனே தெரியாம நின்னுட்டு இருக்காங்க. ஆனா கமலாவும் ராதிகாவும் ஈஸ்வரி இந்த வீட்டை விட்டு வெளியே போனா நல்லாவே இருக்கும்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், ஒரு வழியா தாத்தா சொன்ன மாதிரி ஈஸ்வரி அவங்களுக்கு எங்க மதிப்பு மரியாதை இருக்குன்றத ஒரே நாள்ல புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம தன்னோட பையனோட உள்நோக்கத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம கோபி இந்த மாதிரி பாக்கியாவை பழிவாங்க தான் தன்னை யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்றது இப்போ ஒரு வழியா ஈஸ்வரிக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால இதுக்கப்புறமா அவங்க கோபி மேல இறக்கப்பட்டு அவங்க பண்ற தப்புக்கெல்லாம் உடந்தையே இல்லாம பாக்கியா ஆசைப்பட்டபடியே பாக்கியா பக்கமே எல்லா நேரத்துலயும் நிக்க போறாங்களா என்ன, அடுத்து ஈஸ்வரி என்னதான் பண்ண போறாங்க. ஆனா ஈஸ்வரி இப்படி பண்றதுல இருந்து கோபி அவங்கள தடுக்க மறுபடியும் என்னதான் நாடகாட போறாங்க. அது மட்டும் இல்லாம ராதிகா இப்படி மறுபடியும் மறுபடியும் டபுள் கேம் ஆடிட்டு இருக்க கோபியை அடுத்து என்னெல்லாம் பண்ண போறாங்க, அதனால கோபி என்னெல்லாம் அவதிப்பட போறாங்க, அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.